ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பிளேயரை மட்டும் நீங்கள் வந்து டீமில் வந்து சேர்த்தீங்க, பிளேயிங் 11ல் இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா டோட்டலாக இந்தியா வந்து காலி, இவரை வந்து ஈஸியாக வந்து அவுட் ஆக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாகிஸ்தான் அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான ஃபசித் அலி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்திய கேப்டன் rohit sharmaவுக்கு வந்து ஒரு டிப்ஸ் ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. தயவு செஞ்சு இவரை மட்டும் சேர்த்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து பாகிஸ்தான் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இந்தியா ஆடக்கூடிய போட்டிகள் வந்து துபாயில் தான் வந்து நடக்க போகுது, பாகிஸ்தானுக்கு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி திட்டவட்டமாக நம்ம இந்தியா வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இப்போ குரூப் ஏல வந்து நம்ம இந்தியா வந்திருக்காங்க. அதே பிரிவில் பாகிஸ்தான், பங்களாதேஷ், நியூசிலாந்து வந்திருக்காங்க. இப்போ நம்ம 3 போட்டியில் வந்து ஆடுவோம். ஒரு ஒரு அணிக்கு எதிராக வந்து ஒரு ஒரு போட்டியில் வந்து ஆடுவோம். அதில் 3ல் 2 போட்டியில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சாகணும். ரன் ரேட்டையும் நம்ம வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி ஆகணும். அப்போ தான் நம்மளால் வந்து அடுத்த அதுக்கு செமிக்கெலாம் நம்ம வந்து போக முடியும். அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ இந்தியா வந்து இப்போதைய ரீசன்ட் ஃபார்ம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து rohit sharma, virat kohli 2 பேருமே வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க. சரி, இவங்க தான் ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா முன்னணி மற்ற வீரர்களான jaiswal, சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி வந்து இல்லை. இப்போதைக்கு வந்து ரஞ்சி டிராஃபியில் ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடுறது அப்படின்னு பார்த்தோம்னா ஜடேஜா தான். அநேகமாக ஜடேஜாவுக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிளேயிங் 11லேயும் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்தியாவுக்கு இன்னொரு சிக்கலான விஷயமும் வந்து இருக்குது. இப்போ இந்தியா ஆடக்கூடிய போட்டி எல்லாமே துபாயில் தான் வந்து நடக்க போகுது. துபாய் கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே வந்து டாஸ் ஜெயிச்சு சேசிங் பண்ணுற டீம் தான் வந்து ஒரு 10 மேட்ச் நடக்குதுன்னா அதில் 9 போட்டி வந்து டாஸ் ஜெயிச்சு சேசிங் பண்ணுற டீம் தான் வந்து அங்கே வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னா டாஸ் ஜெயிக்கிற டீம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இந்தியா பாகிஸ்தானே மோதுறாங்க. டாஸ் வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து பவுலிங் போடுறதா தான் சொல்லுவாங்க, சேசிங் தான் அவங்க வந்து போவாங்க. அப்போ அந்த மாதிரி போகிறப்ப இந்தியா தோற்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. பட் இதுவே வந்து பாகிஸ்தானில் ஆடக்கூடிய மற்ற அணிகளுக்கு வந்து இந்த ப்ரெஷர் வந்து இருக்காது. அதில் வந்து டாஸையும் தாண்டி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற டீம் தான். பட் துபாயை பொறுத்த வரைக்கும் வந்து சேசிங்க்கு தான் வந்து சேசிங் பண்ணுற டீம் தான் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த போட்டி எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோன்னா அதிக முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஒரு சிக்கலை இந்தியா வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சூழலில் அந்த மிடில் ஆர்டரில் வந்து யார் யார் ஆட போகிறாங்கங்கிறது இன்னும் உறுதி ஆகலை. ஏன்னா வந்து இப்போ நமக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆட போகிறாரா, இல்லை kl rahulக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்களா, இல்லை மிடில் ஆர்டரில் அந்த மூணாவது இடம் இடம் கூட கோலி வந்து ஆடிடுவார். அந்த நாலாவது இடம் வந்து யாருக்கு அப்படிங்கிறத வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா ஓப்பனிங் வந்து ரோஹிட்டும் கில்லும் வந்து ஆட போகிறாங்க. jaiswal கண்டிப்பாக ஆட போகிறது கிடையாது. மூணாவது இடம் கோலி, நாலாவது இடம் வந்து ஐயரா, ராகுலா, அப்படி இல்லை அக்சர் பட்டேல் இந்த மாதிரி வேறு எதுவும் புதுசாக வந்து ட்ரை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது இன்னும் வந்து நமக்கு வந்து தெளிவாக வந்து தெரியலை. அந்த மாதிரி சூழலை தான் பாகிஸ்தான் முன்னாள் வீரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்ரேயாஸ் ஐயர் ஆட வச்சிங்கன்னா இந்தியா தோற்பது உறுதி அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து உதாரணமாக அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ வந்து நம்ம மும்பை டீம் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் அணிக்கு எதிராக ரஞ்சி டிராஃபியில் ஆடிட்டு இருக்காங்க. அதில் 2 இன்னிங்ஸ்லையுமே ரொம்ப தப்பான ரொம்ப மோசமான ஒரு ஷாட் அடித்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அவுட் ஆகிருப்பார். அதுலேயும் வந்து மிட் ஆன் ஃபீல்டர் வந்து தள்ளி நிற்க வச்சிருக்காங்கிறது தெரிஞ்சுமே கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணார். அப்போ வந்து அந்த மாதிரி மோசமான முறையில் வந்து அவுட் ஆகியிருக்காரு. அப்போ வந்து ஐயர் அவுட் ஆகணும் அப்படின்னா கரெக்டாக மிட் ஆன் ஃபீல்டரை கொஞ்சம் நவுத்தி நிற்க வச்சுட்டு ஒரு நல்ல அல்வா பால் மாதிரி போட்டோன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஷாட்டுக்கு வந்து போவார். ஈஸியாக அவர் வந்து அவுட் ஆக்கிடலாம். இது வந்து எல்லாருக்குமே தெரியுது, எல்லா கண்ட்ரிக்குமே இது வந்து ஈஸியாக வந்து தெரியுது. அதனால் வந்து ஐயரை பெட்டர் நீங்கள் வந்து பிளேயிங் லெவலில் ஆட வைக்காமல் இருக்கிறதா வந்து உங்களுக்கு வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி ரோஹிட்டுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. நன்றி.